சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
தடைகளை உடைக்கும் நீலகண்டேஸ்வரர், தோஷத்தை நிவர்த்தி செய்யும் Sangu abhishegam.
Gerugambakkam Neelagandeswarar kovil Sri Ketu பகவானால் அர்ப்பணிக்கப்பட்ட நவகிரக கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. தனது ஜாதகத்துல கேதுவினால வாழ்க்கையில நடக்கும் தீய பலன்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு முக்கிய பரிகார ஸ்தலமா இருக்கு. இந்த கோவிலுக்கு நீலகண்டேஸ்வரர் என்று பெயர் வந்ததற்கு காரணம் வந்து கடலை கலக்கும் போதே உருவான ஆலங்கால விஷத்தை சிவன் விழுங்கியதால கழுத்து நீல நிறமா மாறியது. இதனால நீலகண்டேஸ்வரர் என்று பெயர் வந்தது.
சிவனே சிவனே ஜென்மம் ஒன்று கொடுத்தாய், அறியா பிழையாய் மண்ணில் என்னை விதைத்தாய். சிவனே சிவனே ஜென்மம் ஒன்று கொடுத்தாய், அறியா.
இந்த கோவில் உள்ள நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபட்டு உடன் தான் மற்ற தெய்வங்களை வழிபடணுமா. அப்பதான் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கணபதி வந்து சங்கடகர கணபதியாக திகழ்கிறாரு. அவரை வணங்குறதுனால நம்ம மன சஞ்சலங்கள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு விலகி மன நிறைவோடு போகிற மாதிரி ஒரு ஆத்ம திருப்தி இந்த கோவிலில் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் சண்டிகேஸ்வரர், காலபைரவர் இந்த மாதிரி கோஷ்டார மூர்த்திகள்லாம் திருசன்னதிக்குள்ள இருந்தனால எங்களுக்கு அம்பாலையும் சிவபெருமானை வழிபட்டதோடு இவங்களை வழிபடுறதால எங்களுக்கு மனநிறைவோடு இந்த கோயிலுக்கு வந்து போகிறோம்.
கேதுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானும் இந்த மகாமண்டபத்திலேயே சங்கடகர கணபதியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
பொதுவா நம்ம பார்க்குற எல்லா கோவில்லையும் கருவறை முன்னாடி நந்தி சிலை வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நந்திக்கும் ஒரு சக்தி இருக்கும். அது போலதான் இங்க இருக்கிற இந்த நந்திக்கும் ஒரு சக்தி இருக்கு. அது என்னன்னா, நீலகண்டேஸ்வரர் அந்த விஷத்தை அருந்திய பிறகு அவர் விடும் மூச்சு காத்தும் நச்சுத்தன்மையுடன் இருக்கும். அந்த நச்சு மூச்சு காற்றை உறிஞ்சும் சக்தி வாய்ந்ததுதான் இந்த நந்தி சிலை. அதனாலேயே இந்த நந்திக்கு ஸ்பெஷல் அபிஷேகம் பண்றாங்க.
சிவனே சிவனே ஜென்மம் ஒன்று கொடுத்தாய், ஜென்மம் ஒன்று கொடுத்தாய், அறியா பிழையாய் மண்ணில் என்னை விதைத்தாய். சிவனே சிவனே ஜென்மம் ஒன்று கொடுத்தாய், அறியா பிழையாய் மண்ணில் என்னை விதைத்தாய். உன்னைத்தான் உன்னைத்தான் தேடுது நெஞ்சம்.
காமாட்சி அம்மன் தான் இங்க இருக்கக்கூடிய மூல தெய்வமா இருக்காங்க. சக்தி இல்லாம சிவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமா சக்தியா இருப்பது காமாட்சி அம்மன். அதனாலதான் மூல தெய்வமா ஆதி காமாட்சி அம்மனை வச்சிருக்காங்க. சிவம் சிவமாக இருந்தால் கிரகங்கள் பலன் கொடுக்காது. அப்போ சக்தின்னு ஒண்ணு வேணும். அதுதான் இந்த காமாட்சி அம்மன். பால திரிபுர சுந்தரி ஐந்து அவதாரமா அவதரிக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் ஆதி காமாட்சி அம்மன். அருள் பொங்கும் ஆன்மீக திருத்தலங்கள்ல அன்பையும் அருளையும் கொடுக்கும் இடம்தான் காமாட்சி அம்மன் இருக்கக்கூடிய இடம். காமாட்சி என்ற சொல்லுக்கு கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை கொண்டவள் என்று அர்த்தமா. அதுபோலதான் தன்னை வணங்கும் பக்தர்களையும் கூடவே இருந்து காத்துட்டு வராங்க காமாட்சி அம்மன்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்கே பிரஜோதயாதே. ஓம் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ ஆதி காமாட்சி தாயே ஈஸ்வரி லோகமாதா பரமேஸ்வரி ஜெகன்மாதா ராஜராஜேஸ்வரி ராஜதாயினி ராஜப்பிரதாயினி அன்னையே தாயே ஈஸ்வரி அம்பிகே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காமாட்சி தரிசனம் காணகோடி புண்ணியம்.
இந்த நீலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு பெண்களோட கூட்டம் அதிகமா வருவதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்பாள் தான். தன்னையும் தனது குடும்பத்தையும் கண் போல காத்து வரதுனால இவங்க எல்லாரும் இங்க வராங்கன்னு கூட சொல்லலாம். ஈசனுக்கும் நந்திக்கும் இடையில மேல் விதானத்துல சூரியனை கேது விழுங்குவது போல ஒரு சிற்பம் இருக்கு. இதன் கீழே நின்று ஈசனையும் அம்பிகையும் மனம் முருக வேண்டினால் கெடு பலன்கள் கண்டிப்பா குறையுது.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே ஸ்ரீ அம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. காத்யாயனாய
கேடுகளை நீக்குபவர் தான் இந்த கேது பகவான்.
கேதுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை, நேரம் யமகண்டம். ஆகையால் அந்த யமகண்ட நேரத்தில் கேது பகவான் தடைகளை நீக்கக்கூடியவர். பொதுவாக திருமண தடை, குழந்தை, வேலை, தொழில், உடல்நிலை போன்ற அனைத்து தடைகளுக்கும் இங்கு செவ்வாய்க்கிழமை பரிகார ஹோமம் நடைபெறும். காலை யமகண்ட நேரத்தில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் இங்கு ஹோமம் மற்றும் அர்ச்சனை போன்றவற்றை செய்து வந்தால் கண்டி ஐந்து வாரம் தொடர்ந்து இரண்டு கொள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தால் இந்த தடைகளெல்லாம் விலகுகிறது. வன்னி மரம் சனி பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வன்னி மரம் பேசக்கூடிய ஒரு மரமாக, நாம் என்ன சொல்கிறோமோ அதை உள்வாங்கி நமக்கு திரும்ப கொடுக்கும் மரமாகவும் வன்னி மரத்தடியில் நாம் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள் இருபத்தி ஓரு தடவை சுற்றி வந்து நமது கோரிக்கையை இந்த வன்னி மரத்திடம் வைத்தால் கண்டிப்பாக என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும்.
இந்த கோவில்ல சங்காபிஷேகம் ரொம்பவே விசேஷமா நடக்குது.
அவனாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, ரவணாய ஸ்வாஹா, கதலீபழம் நாளிகேரகண்டம் மகா நைவேத்தியம் நைவேத்தியம்.
கார்த்திகை மாதத்துல முதல் திங்கட்கிழமை சங்காபிஷேகம் நடைபெறுவது வழக்கமா வைத்திருக்கிறாங்க. இந்த சங்காபிஷேகம் நூற்றி எட்டு சங்க லிங்க வடிவத்துல வைத்து சங்குக்குள்ள பால், பன்னீர், பஞ்சகாவியம் போன்றவற்றை நிரப்பி பூஜை செய்றாங்க.
மாயம் பிறப்பருக்கம் மன்னனடி வெல்க, திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி.
அதன் பிறகு அங்குள்ள சங்கை பக்தர்கள் எடுத்துக்கொண்டு கோவிலை சுற்றி வந்து நீலகண்டேஸ்வரருக்கு சங்காபிஷேகம் செய்றாங்க.
அப்படி நவருங்க நவருங்க டக்குன்னு. வாங்கம்மா வாங்கம்மா. ஆ
இப்படி Sangu abhishegam செய்வதால் சிவன் குளிர்ந்து போகிறார். இந்த அபிஷேகத்துல கலந்து கொள்வதால் வீட்டுமனை, வாகனம், திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற தடைகள் நீங்கிறதா ஒரு நம்பிக்கை.
நான் போரூர் அருகில் தான் இருக்கிறேன். இந்த கோயில் வந்து கெருகம்பாக்கத்தில் இருக்குது. இது வந்து கேது தசை நடப்பவர்களும் கேது புத்தி நடப்பவர்களும் இந்த கோயிலுக்கு வரலாம். இது கும்பகோணம் அருகில் உள்ள கேது ஸ்தலத்துக்கு போவது பதில் இந்த கோயில் இந்த கோயிலுக்கு வந்து நம்ம பிரார்த்தனையை நிவர்த்தி செய்யலாம். இந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு நான் மூன்று மாதமாக வந்து கொண்டிருக்கிறேன்.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா ஈஸ்வரா. பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே.